இருக்கு.
ஆமா, தோட்டமே அவங்க தலையில தான் இருக்கும்னு வைங்க.
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு மல்லிகைப்பூ வைப்பாங்க.
ஆ அப்போ அப்படியே ரெண்டு வருஷம் போட்டோம்.
அப்படியே ரெண்டு வருஷம் போகட்டும், மல்லிகைப்பூ கொஞ்சம் குறையும். ஆமா, இன்னும் ரெண்டு வருஷம் போகும். மல் ஆமா, ஒரு ஆறு வருஷம் போனோம்.
ஆ, பத்து முழம் நாலு முழமா மாறும், நாலு முழம் ரெண்டு முழமா மாறும், ரெண்டு முழம் அரை முழமா மாறும், கடைசியில் பரட்டை தலையா பிச்சைக்காரி மாதிரி தெரிய வேண்டியது.
ஆ அது ஆ பக்கத்து வீட்டு அக்கா, அடியா அக்கா அந்த அந்த பூ வாங்கிட்டு வந்து இந்தா வச்சுக்க அப்படின்னா அந்த அம்மா ஆமா இவனோட வாழ்ந்து கழிச்சதுக்கு இதுதாண்டி ஒண்ணு கேடு அப்படிம்பாங்க.
ஆ ஆ கேட்டா வீட்டில் எட்டு பிள்ளைங்க அந்த அம்மா. இதெல்லாம் நம்ம ஒரு பொல்லாப்பு எதுக்கு நமக்கு?
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ
ஆ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீட்டில் கொடுப்பாங்க அலப்பறை, பெரிய அலப்பறை கொடுப்பேன்.
ஐயா, அவங்க கொடுக்கறது பெரிய மண்டை குடைச்சலாச்சே.
ஏன்னா இந்த நம்ம பேரணி நடந்தே பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு சம்பந்தமாக தான், போதைப் பொருள் ஒழிப்பு, மது ஒழிப்பு.
மது ஒழிப்பு
ஆமா, ஏன்னா இந்த கல்யாண வீடுகளில் போதையை போட்டு கொடுப்பாங்க அலப்பறை, பார்த்துருக்கீங்களா?
அது பயங்கரமா கொடுப்பாங்க.
ஆமா, ஒரு வீட்டில் அதான் சமைச்ச எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இடத்துல போய் ஒருத்தர் என்ன பண்றான் தெரியுமா, முழு போதைய. ஏன்னா இருபத்தி நாலு ஐட்டம் வச்சாலும் பத்தாது.
பத்தாது நம்ம ஆளுகளுக்கு.
ஆமா, திருவிழா தேதிகளில் கல்யாணத்துல.
சில பேர் சாப்பிட்டு முடிச்சு மிச்சத்தை துண்டுல கட்டி தோல்ல ஓட்டுக்கிட்டு என்னமோ இருமுடி கட்டி போற மாதிரி போவாங்க பார்த்துக்க.
ஆ
ஆ ஆ வச்சிருப்பாங்க, பத்தாது.
ஆமா, சில பேர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐட்டம் இலையில வச்சிருப்பாங்க. ஆனா அது பத்தாது. மாப்பிள்ளை கவனி, மாப்பிள்ளை கவனிக்கலையா, மாப்பிள்ளை கவனிக்கலையா,
ஆ ஆ அப்படி என்ன கவனிக்கல? இருபத்தி நாலு ஐட்டத்துக்கு மேல கவனிக்கணுமா?
அதுக்கு மேல கவனிச்சாதான் இந்த இருபத்தி நாலு ஐட்டம் உள்ள இறங்கு.
இறங்க அங்க கழுத்துல தாலி ஏறதுக்குள்ள இங்க ஒருத்தன் பண்டைய போடணும்.
ஆ ஆமா, இதே மாதிரி ஒரு கிராமத்துல அந்த ஆளு செத்ததே குடிச்சுதான் செத்துருக்கான்.
ஆ ஆ புரிச்சேன்.
புருஷன்காரன் குடிச்சுதான் செத்துருக்கான்.
சரி.
செத்த ஊர்ல எல்லாரும் துக்கம் விசாரிக்கிறக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிருக்காங்க.
ஆ அம்புடி பேரு.
ஆமா, ஐம்பது பேரும் குடிச்சிருக்கான்.
ஆ ஆ
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குடி வந்து கோமா குடி வந்து அந்த அளவுக்கு பெரிய போச்சு.
குடி. ஆ
சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் அந்த அளவுக்கு குடிக்கிறாங்க.
இந்த கல்யாண வீடுன்னு சொல்லும்போது ஞாபகத்துக்கு வருது, நீ இந்த பந்தி உட்காடுறாங்கல்ல பந்தியில, அவங்கள தான் பார்த்துருக்க.
ஆ ஆமா ஆ
இந்த பின்னாடி உட்காடுறாங்க பூரா தலைவாழை இலை வேணும்பாங்க.
ஆமா
எப்பட்றா கடை மொத பந்தியிலேருந்து கடைசி பந்தி வரைக்கும் தலைவாழை இலை போட்டாங்க, நல்லி எலும்பா போடுறாங்கன்னு நானும் செக் பண்ணலான்னு கிச்சன் பக்கம் போனேன்.
ஆ
இவன் சாப்பிட்டு முடிச்ச இலைய பூரா அவன் கழுவி கழுவி மறுபடியும் கொண்டாந்து டேபிள்ல வரேன்.
அப் ஆ
ஏன்னா அவன் கேட்குறான் பூரா தலைவாழை இலை. சரி நல்லி எலும்பு எப்படியா வரும்னு கேட்டா நாய்கிட்ட சண்டை ஓட்டு சிக்கன்ல கொண்டாந்து பூரா கழுவி கொண்டாந்து க நல்லி எலும்புல போடுறாங்க.
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா.
இது பேர் நல்லி எலும்பா. எப்படியெல்லாம் இருக்கு யோசிக்கிறாங்க தெரியுமா? என்ன பொழப்பு இதெல்லாம். ஆ
ஏன்னா இதுல வந்து என்னன்னா நம்ம அடுத்தவளை பார்த்து பிட்டடிச்சு வாழக்கூடாது.
பிட்டடிச்சு வாழக்கூடாது
சில பேர் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி முடிய வெட்டிக்குவாங்க.
அப்படிங்கிறது.
ஆமா, அஜித்துக்கு வந்து இயற்கையாவே அவருக்கு நரைச்சிருக்கு.
ஆ கண்ணாம்பூச்சிரே எப்படி அப்படி அப்படி.
ஆமா, அஜித் அஜித் சாருக்கு வந்து இயற்கையாவே நரைச்சிருக்கு.
ஆ ஆ என்ன பண்றியா?
நம்மால் வலுக்கட்டாயமா என்ன பண்றேன் என்ன பண்றேன்
செவத்துல போய் நர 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 நரன்னு தேய்க்க ஆரம்பிச்சிட்டான்.
தேனை வாங்கி தேய்க்கிறேன்.
தேனை வாங்கி அது தேனை ஊத்துனா அதுவே வெள்ளை ஆயிருமே.
ஆமா ஆமா, வலுக்கட்டாயமா தேய்ச்சி வெள்ளையாயிக்கிறேன்.
அந்த எங்க பக்கத்து இப்படி சொல்லும் போது ஞாபகம் வருது, பக்கத்து வீட்டுக்கார ஒண்ணுங்க எனக்கு வெள்ளை முடி லைட்டா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ
வெள்ளை முடி பார்த்தா அசிங்கமா இருக்குன்னு வெள்ளை முடி புடுங்க ஆரம்பிச்சேன்.
ஆ ஆ
எங்க அண்ணன் என்ன பண்ணா, எதுக்கு வெள்ளை முடி புடுங்குற அப்படின்னா, டே வெள்ளை முடி புடுங்கிட்டா நரைச்ச முடி தண்ணி மட்டும் மறுபடியும் முடியெல்லாம் வெள்ளையாயிரும், அதனால புடுங்க கூடாதா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ
அவன் என்ன அவனே கருப்பு முடியை போட்டு முடிய வெடுக்குன்னு புடுங்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
ஏன்டா கருப்பு முடிய புடுங்குறேன்னு கேட்டா, கருப்பு முடி தண்ணி போட்டா எல்லா முடியும் கருப்பா தானே முளைக்கும்னு கேட்குறியான். இப்படியும் சில பேர் இருக்காங்க.
ஏன்னா நம்ம அடுத்தவளை அடுத்தவளை பார்த்து பிட்டடிச்சு வாழக்கூடாது.
வாழப்படாது. ஆ டிரைவரு
ஆமா, என்ன பண்ணாரு டிரைவரு, டிரைவரும் கண்டக்டரும் அப்படி பஸ் ஓட்டிக்கிட்டு போய்க்கு இருக்காங்க.
போயிட்டு இருக்காங்க.
போய்க்கு இருக்கும்போது ஒரு ஸ்டாப்ல நிக்குது பஸ்ஸு.
ஆ ஸ்டாப்பில் பஸ்ஸு நிற்கிது.
ஒரு பாட்டி வந்து ஏறுறாங்க.
ஸ்டாப்பில் பஸ்ஸு நின்றாலே அது பெரிய ஒரு சம்பவம் தான். ஆ ஏறுறாங்க, இறங்குறாரு.
ஆமா, ஒரு பாட்டி வந்து ஏறுறாங்க. வேமா கண்டக்டர் இறங்குனார். பாட்டி வாங்க, பாட்டி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ற இடத்துல பாட்டி உட்காருங்க அப்படின்னு மேலே தூக்கி வந்து உட்கார வச்சார்.
ஆ வாங்க பாட்டி, வாங்க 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 வாங்க. ஆ ஆ
அந்த பாட்டி என்னன்னு தெரியுமா, மகராசா நீ நூறு வருஷம் வாழணும்.
மகர அப்படின்னு வாயார வாழ்த்திருக்குது.
ஓ, அவ குடும்பத்தையே வாழ்த்திருச்சு.
வாழ்த்திருச்சு.
இது டிரைவருக்கு பொறுக்கலை, தாங்கலை, இவனை மட்டும் பாராட்டிடுச்சே நம்மளை பாராட்டலையே அப்படின்ட்டு.
வயித்தரிச்ச தாங்கலை தாங்கலை. பொறுக்காதே. நம்ம வயலுக்கு பக்கத்துல ஒருத்தனை கூப்பிட்டு புகழ்ந்தாலே பொறுக்காதே.
ஆமா, இவர் என்ன பண்ணாரு, அடுத்த ஸ்டாப்ல போய் வண்டியை நிப்பாட்டினார்.
ஆ நிப்பாட்டினாரு.
அங்கே ஒரு வயசான தாத்தா.
தாத்தா ஆட்டாட்டாட்டா.
ஆமா, டிரைவர் பார்த்தார்.
டிரைவர் பார்த்தாரு, இறங்கிட்டாப்புல டிரைவர் சீட்டில்.
டிரைவர் வண்டியை விட்டு இறங்கிட்டாப்ல. தாத்தா நீங்க உட்காருங்க அப்படின்னார். அப்ப பேசஞ்சர்லாம் என்ன பண்ணிருப்பாங்க,
உசுர கையில் பிடிச்சதான் உட்காரணும்.
டிரைவரை விரட்டி விரட்டி அடிச்சிட்டாங்க. பஸ் எப்படி போங்க? ஏன்னா ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பிட்டு அடிக்க கூடாதுன்னு சொல்ல வர்றேன்.
ஆமல்ல, பிட்டு அடிக்கப்படாது.
ஆமா, அவங்க மாதிரியே அது அதே மாதிரி தான்.
ஆ
ஒரு ஊர்ல என்னன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் பத்துக்கிட்டு எரிஞ்சிருச்சு.
பத்திக்கிட்டு எரியுது.
ஆமா, அதுல ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய உயிரை பணைய வச்சு ஒரு பத்து பேரை காப்பாத்திட்டான்.
ஆ காப்பாத்திட்டியா?
ஆமா, தமிழக அரசுல இருந்து எல்லாம் அவார்டு கொடுக்குறாங்க, எல்லாம் பணம் கொடுக்குறாங்க, இப்படி எல்லாம் பாராட்டிட்டாங்க.
ஆ பாராட்டு மழை பொழியுது.
பாரா ஆமா, சமூக ஊடகத்தெல்லாம் வந்துட்டாப்புல.
ஆ ஆ
வந்தோன்னே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறுக்கலை.
பொறுக்கலை. ஆ
ஆமா, அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, அவன் என்ன பண்ணான், என்னடா இப்படி அவார்ட்லாம் வாங்கிட்டானே அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு வகுத்தரிச்ச.
என்ன பண்ண அப்படின்னு ஆ வகுத்தரிச்ச உடனே
ஆமா, அதே மாதிரி பக்கத்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பத்தி எரிஞ்சிருக்கு.
பத்தி எரியுது.
இவன் என்ன பண்ணிட்டான், நம்ம போய் காப்பாற்றணும்னா பரிசுலாம் கிடைக்கும் அப்படின்ட்டு வேமா தெரிச்சு ஓடி ஒரு பத்து பேரை காப்பாத்திட்டான்.
ஆ ஆ ஆ
காப்பாத்தினவன் எல்லாம் அவனை போட்டு நை நை நக்கிறாங்க.
ஏயா நல்ல விஷயம் தானே, காப்பாத்திருக்கானேப்பா.
அவன் காப்பாத்தினவங்கள ஃபயர் சர்வீஸ் ஆபீசரை போய் காப்பாத்திருக்கான், விட்டு வெளுத்து விட்டாங்க.
அடங்க ஒப்பனை உதைக்கிறவளே. சரி ஆ வேற ஆ நடக்குது.
அந்த மாதிரி. ஏன்னா சுத்தி அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆமா ஆமா
வகுத்தரிச்சு அந்த மாதிரி அடுத்தவன் பண்றான்னு பிட்டு அடிக்கிறது, அதை மாட்டிக்கிட்டு இவனே முழிக்கிறது.
ஆமா
இந்த வேலியில ஒரு ஓனரை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டு நங்கடி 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 நங்கடின்னு அரைச்ச மாதிரி. ஆ ஆ ரைட்டு.
ஆமா.
ம் ஆ சம்மந்தம் இல்லாம.
ஏன்னா சில பேர் பேசும்போது பார்த்தோம்னா சம்மந்தம் இல்லாமே பேசுவாங்க. ஆமா, மேடையில் நம்ம என்ன பேச வந்தோமோ அதை விட்டுவிட்டு சம்மந்தம் இல்லாம பேச ஆரம்பிக்கிறது.
ஆ ஆ நம்மள மாதிரி இப்போ நம்ம நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், பாவர் ரொம்ப நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கா அவரு.
ஆமா, நம்ம ஆமா, ஏன்னா வந்து போதையில்லா சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும்.
ஆ உருவாக்கணும். ஆ
ஆமா, ஒரு அற்புதமான உங்களுக்காக இந்த
நாங்களே இயக்கிய, அதாவது தினேஷ்குமார் அவர்கள் எழுதி இயக்கிய ஒரு போதை விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் உங்கள் மத்தியில் அரங்கேற்ற முதல் முறையாக உங்களுடைய பெரிய கரகோஷத்தோட இந்த பாடலை உங்கள் மத்தியில் நாங்கள் பாடலாம் அப்படின்னு இருக்கோம். ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்தலாம். நல்லா இந்த ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சா? கைதட்டல் பாதி காணுமே.
ஹலோ ஹலோ தானங்க அண்ணே வந்தனம் தானங்க, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க, இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க. ஏ வந்தனம் ஏ வந்தனம் ஏ வந்தன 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 வந்தனம் தானங்க, ஏ வந்தனம் தானங்க, ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க, இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க.
வந்தன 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 தானங்க.
ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க, சீட் பெல்ட்டை போட்டுக்கிட்டு காரை ஓட்டுங்க. ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க, சீட் பெல்ட்டை போட்டுக்கிட்டு காரை ஓட்டுங்க. ஓவர் ஸ்பீடுல போகாதீங்க, ஓவர் ஸ்பீடுல போகாதீங்க. டிராபிக் ரூல்ஸை தான் மதிச்சிடுங்க, டிராபிக் ரூல்ஸை தான் மதிச்சிடுங்க. வந்தனம் வந்தனம் ஏ வந்தனம் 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 தானங்க, நே வந்தனம் தானங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க, ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க. பெண்களை தான் சமமாக மதிக்கணுங்க, குழந்தைகளை தொட்டவனை மிதிக்கணுங்க. பெண்களை தான் சமமாக மதிக்கணுங்க, குழந்தைகளை தொட்டவனை மிதிக்கணுங்க. பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்க்கணுங்க, பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்க்கணுங்க. நாட்டில் குற்றங்களே இல்லாம குறைஞ்சிடுங்க, நாட்டில் குற்றங்களே இல்லாம குறைஞ்சிடுங்க. வந்தனம் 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 தானங்க, அண்ணே வந்தனம் தானங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க, இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க. போத பொருளை ஒழிக்கணுங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க.
போத பொருளை ஒழிக்கணுங்க, போதைக்கு அடிமையா ஆகாதீங்க.
நாட்டோட எதிர்காலம் இளைஞர் தாங்க, நாட்டோட எதிர்காலம் இளைஞர் தாங்க. தீய வழியில் செல்லாதீங்க, நீங்க தீய வழியில் செல்லாதீங்க. வந்தனம் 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 தானங்க, அண்ணே வந்தனம் தானங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க, அண்ணே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானங்க. ஓட்டுக்களை காசுக்காக விக்காதீங்க,
ஓட்டுக்காக காசுக்காக விக்காதீங்க.
தலைவன் தான் கிடைக்கலன்னு வருந்தாதீங்க,
தலைவன் தான் கிடைக்கணும்னு வருந்தாதீங்க.
ஓட்டுக்களை காசுக்காக விக்காதீங்க, நல்ல தலைவன் தான் கிடைக்கலன்னு வருந்தாதீங்க. நம்மளோட ஆயுதமே பாட்டு தாங்க, நம்மளோட ஆயுதமே ஓட்டு தாங்க. நம்மளோட ஆயுதமே ஓட்டு தாங்க. அத நல்ல முறையில் போட்டு நீங்க தேர்ந்தெடுங்க, நல்ல தலைவனை நீங்க தேர்ந்தெடுங்க. வந்தனம் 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 தானுங்க, அண்ணே வந்தனம் தானுங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க, வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க. இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க, இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க, இங்கே வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
சந்தோஷமா புள்ள ஊட்டியில படிக்க வைங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு கலைஞர்கள் அதே மாதிரி. பெரியோர்களே, தாய்மார்களே, இது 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 அந்த நிகழ்ச்சி அப்படின்னு சும்மா சொன்னாங்க. ஏதோ நாலஞ்சு பேர் வருவாங்க, பெரிய நிகழ்ச்சி அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே வந்து ஃபென்டாஸ்டிக்கா, உண்மை பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம்ல. வந்திருக்க இடம் சும்மா பட்டையை கிளப்பலாம்ல. கையை தட்ட மாட்டீங்களா நீங்கள் கலைஞர்கள்? நீங்கள் பின்னாடி சொல்லி சொல்லி நாங்கள் இது ஒன்றும் டெம்போல்ல சுற்றி சுற்றி பேச, இது வந்து மேடை தெரியும் எனக்கு, நீங்கள் பின்னாடி சொல்லாமே கையை தட்டுவீங்க அப்படின்னு. நன்றி. வருகும் பாட்டு பாட்டு போலாமா மறுபடியும்? நன்றி. அடி.
ஏன்னா கட்டபொம்மன் படம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்துலையும் திருடுறேன், இந்த காலத்துலையும் திருடுறேன்.
ஆமா,
ஆமாம், விதவிதமாக திருடுறேன்.
விதவிதமா.
ஆமாம், நம்ம நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க ஆள் பார்த்தாலும் வடநாட்டிலேருந்து வந்து ஏடிஎம்மை கொள்ளையடிக்கிறேன்.
ஆ, எப்படியெல்லாம் திருடுறியா? கொள்ளையடிக்கிறான்.
ஆமாம், ஏன்னா கட்டபொம்மன் படத்தில் ஒரு பாட்டு வரும்.
ஆ ஆ
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு, காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா. அண்ணே வாங்க, இங்க வாங்க.
சொல்லுங்க.
இதுவும் ஒரு விழிப்புணர்வு தான்.
ஆ ஆ
முன்னாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த படத்துல சிவாஜி என்ன ஒரு நாள் கட்டபொம்மனா இருப்பார்.
ஆமா,
ஆமா, அந்த திருடங்கள்லாம் பிடிக்கிறதுக்கு போவார்.
போவாரு,
அந்த படத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, திருடன் வந்து வண்டி போய்கிட்டு இருக்கான், திருடன் நின்று அத்துக்கிட்டு போவேன்.
போயிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு போயிடுவேன்.
ஆனா இப்ப எப்படி தெரியுமா, மக்கள் தெருவில் நடந்து போறாங்க, இவன் ஹெல்மெட்டை போட்டு அத்துக்கிட்டு போறேன்.
எப்படி? ஆ ஹெல்மெட்டை போட்டு இவன் போறேன்.
ஆமா, அன்னைக்கு என்ன பண்ணாரு, ஒரு ஆளு ஏடிஎம் வந்து கடப்பாறையால குத்தி உடச்சிட்டார்.
ஆ ஆ சரி.
உடச்சோன்னு அவரை வந்து காவல்துறை அதிகாரிகள் கொண்டு போய் கோர்ட்டில் போய் ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ ஆ கேட்குறாரு.
இப்போ வந்து வக்கீல் கேட்குறார், இங்கே வாரு, நீ நீ தானே ஏடிஎம்ல வந்து இந்த கடப்பாறையை போட்டு எடுத்தவன்?
ஆ கடப்பறை போட்டு நெம்பி எடுத்தவன்.
ஆமாம் அப்படின்னோன்னே அவர் பணிவாக சொல்கிறாரு, ஐயா காடு இருக்கவே காடை போட்டு எடுக்கிறேன், என்கிட்ட காடு இல்லை, அதனால கடப்பாறையை போட்டு எடுத்தேங்க ஐயா.
ஆ ஆ ஆ காடை போட்டு எடுக்கிறியா? எங்க என்ன இருக்குதோ அதை வச்சு எடுத்திருக்காயா?
ஆமாம், அந்த அளவுக்கு.
ஆ ஆ
ஏன்னா ஏடிஎம் வந்து அந்த அளவுக்கு வந்து பணம் கொட்டுது.
இப்போதாயா கையை தட்டி இருக்காங்க. இந்த காமெடி இப்போதாயா புரியுது உங்களுக்கு.
ஆமாம்,
இவ்வளவு நேரமா புரியலை, இப்போதாயா புரியுது.
ஆ ஆமாம், அந்த அளவுக்கு வந்து அந்த ஏடிஎம் கொள்ள வடநாட்டிலேருந்து வர்ற அளவுக்கு இருக்குது நிலைமை.
ரைட்டு. ஆ ஏடிஎம் கொல்ல இருக்குது நிலைமை.
ஏன்னா இன்னைக்கு தங்கம், தங்கத்தோட விலை தாறுமாறாக ஏறிட்டு போகுது.
தங்கம் ஆ ஏறிட்டு போயிட்டு இருக்கு.
ஆமாம், அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
ஆ தங்க விலை கேட்டு கேட்டு ஆ ஏறுது, குறையுது.
கேட்டு என்ன தெரியுமா, ஐயாயிரம் ஏறுது, ஐநூறுரூவா குறையுது.
அந்த
ஏறுது குறையுது.
அதை வந்து அந்த ஏறுறதை எப்படி தெரியுமா போடுறாங்க?
ஆ ஆ
ஐயாயிரம் ஏறியது அப்படின்னு போடுறாங்க.
ஆ
இந்த ஐநூறுரூவா குறைஞ்சது எப்படி தெரியுமா?
ஆ
ஐநூறு குறைந்தது அப்படின்னு போடுறாங்க, பெருசா போடுறாங்க.
அது அது கொட்டை எழுத்துல பெருசா பக்கத்துல வணக்கம் இன்றைய முக்கிய தலைப்பு செய்திகள் அப்படின்னு
ஆமா ஆ அப்படின்ட்டு அந்த கூ கூடுனதை கூடுனதை வந்து சப்பையா சொல்லிட்டு ஆ ஆ
கூடுனத. அதே மாதிரி பெட்ரோல் விலை ரெண்டு ரூபா ஏறி இருக்கு, சத்தம் இல்லாம நைட்டு நைட்டா ஏத்துவாங்க.
ஆமா ஆ ஆமா
அடுத்த நாள் காலையில இருபது பைசா குறைஞ்சிருக்குது. தினகரன் பேக்கர்ல பெரிய பக்கத்துல ஓடுவாங்க, ரெண்டு பைசா குறைஞ்சிருக்குது டீசல் விலை.
ஆஹா ஆமா ஆமா ஆ சில ஆமா சில ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்மி கொட்டுவா.
ஏன் என்ன பண்றது, நம்ம நாடு அந்த நிலைமையில இருக்குதே. ஆ ஆ கும்மி ஓட்டுவாங்க, பார்க்க கண்கொள்ளாத காட்சியா இருக்குமேயா.
கும்மி கொட்டினா அவ்வளோ அழகா இருக்கும். அந்த முளைப்பாரி வச்சு கும்மி கொட்டினாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
அதுல ஏதாவது சின்னதா ஒரு ரீல் பண்ணி உலகளவுல ஃபேமஸ் ஆயிடுறாங்கப்பா.
ஆமா அதுல.
ஆ.